வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நாளைக்கு திமுகவுடைய பொருளாளர் TR Balu இருக்கார்ல, அவரை குறுக்கு விசாரணை செய்கிறார் தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு நியூஸ் வெளிவந்திருக்கு. DMK files அப்படிங்கறத அண்ணாமலை வெளியிட்டார்ல, அவர் ஸ்டேட் பிரசிடென்டாக BJP பிரசிடென்டாக இருந்தப்ப. அப்ப TR பாலுவுக்கு 10,000 கோடி ரூபாய்க்கு அதிகமாக சொத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. உடனே TR Balu என்ன சொன்னாரு அப்படின்னா, சொன்னதை வாபஸ் வாங்கிக்கோங்க, இல்ல மன்னிப்பு கேளுங்க, இல்லைன்னா டிஃபமேஷன் கேஸை வந்து தொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு TR Balu வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. அதுக்கு அண்ணாமலை என்ன சொன்னாரு அப்படின்னா, வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனா அனுப்பிக்கோங்க, கேஸ் போட்டுக்கோங்க, டிஃபமேஷன் கேஸ், கோர்ட்ல வச்சு நான் சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு, சில விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு, கோர்ட்டு மூலமாக மக்களுக்கு போனுச்சுன்னா அந்த ரீச் இன்னும் பெருசா இருக்கும், அதனால நீங்க கோர்ட்டே நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. உடனே TR Balu என்ன பண்ணியிருக்காரு, மான நஷ்ட வழக்கு தொடுத்திருக்காரு. ஸோ இந்த கேஸ்ல தான் அண்ணாமலை தரப்பு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, TR Balu மற்றும் அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸை குறுக்கு விசாரணை செய்ய கோர்ட்டுக்கிட்ட அனுமதி கேட்டிருந்தாரு. கோர்ட்டு பர்மிஷன் கிராண்டட் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இதன் எதிரொலியாக நாளைக்கு சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு அண்ணாமலை வராரு TR பாலுவை குறுக்கு விசாரணை செய்ய. TR Balu நாளைக்கு கோர்ட்டுக்கு வர்றது டவுட் தான். ஏன்னா இதுக்கு முன்பாக இதே கேஸ்ல அண்ணாமலை ஆஜராகும் போது TR Balu Annamalai ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் ஆஜராகணும் அப்படின்னு கோர்ட்டு சொல்லியிருந்தாங்க. அண்ணாமலை சரியா ஆஜரானாரு. ஆனா TR Balu அவர் தான் டேட்டே கொடுத்தது, இந்த தேதியில கேஸ் இருக்கட்டும் அப்படின்னு தேதியை சொன்ன TR Balu தரப்பே ஆப்சென்ட் ஆனாங்க. அப்பதான் அண்ணாமலை சொன்னாரு, இல்லாத மானம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மான நஷ்ட வழக்கு போட்டிருக்காரு TR Balu. அவரு யூபிஏ சர்க்கார்ல சென்ட்ரல் மினிஸ்டரா இருந்தார்ல, மறுபடியும் யூபிஏ சர்க்கார் அமைந்த உடனே இவருக்கு மினிஸ்டர் பதவி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பெல்லாம் போகாத மானமா இப்ப போயிருச்சு அப்படின்னு அண்ணாமலை கொஸ்டின் கேட்டிருந்தாரு. சரி ஓகே, நாளைக்கு TR Balu வராரான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலையுடைய குறுக்கு விசாரணையை காலையிலிருந்து நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி எப்படி அண்ணாமலை கேள்வி கேட்க போறாரு, என்னென்ன பாயிண்ட்ஸை கேட்க போறாரு அப்படின்னு எல்லாரும் வெயிட்டிங்ல இருக்காங்க. நம்ம நாளைக்கு அப்டேட் பண்ணலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஆப்கானிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் முத்தாக்கி இருக்கார்ல, அவரு இந்தியா வந்திருந்தாரு. இந்தியாவில பாத்தீங்கன்னா ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு முத்தாக்கி. பெண் பத்திரிகையாளர்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரஸ் மீட் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கு பாத்தீங்கன்னா இந்தி கூட்டணி பிரதமர் மோடியை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன எக்ஸாம்பிள், பெண் பத்திரிகையாளர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க, நாட்டு பெண்களுக்கு இதுதான் நீங்க உணர்த்தக்கூடிய மெசேஜா அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி எல்லாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் ஜெய்சங்கர் என்ன பதிலடி கொடுத்திருக்காருன்னா, முத்தாகி பிரஸ் மீட் கொடுத்தது ஆப்கானிஸ்தான் எம்பசியில, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் தூதரகத்துல அவர் பிரஸ் மீட் கொடுத்தாரு. அது அவங்களுடைய ஆபீஸு, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுடைய விஷயங்களுக்கு தகுந்தவாறு அவங்க வந்து இதை சொல்லியிருக்காங்க. இதுக்கும் மோடிக்கும் என்ன சம்பந்தம், இதுக்கும் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் சரியா பதிலடி கொடுத்திருக்காரு. ஆக்சுவலா ஆப்கானிஸ்தான்ல ஷரியத் லாவை வந்து அவங்க பிராக்டிஸ் பண்றாங்க. பெண்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அவங்க காலேஜ் போகக்கூடாது. காலேஜ் படிச்சிருந்தா, ஏற்கனவே படிச்சு இப்போ ஒருத்தவங்க டாக்டரா இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க பிராக்டிஸ் பண்ணக்கூடாது, அவங்க வந்து எந்த ட்ரீட்மெண்ட்டும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இது மாதிரி ரொம்ப மோசமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை தாலிபான் கவர்மெண்ட் விதிச்சுட்டு இருக்காங்க ஷரியத் சட்டம் படி. இப்போ bjp நிலைப்பாடு என்ன? மத அடிப்படையில் சட்டங்கள் இருக்கக்கூடாது, இந்திய மக்கள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான சட்டம் இருக்கணும் அப்படிங்கிறது bjp கொள்கை. யூனிஃபார்ம் சிவில் கோடை அதுக்காக தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு bjp சொல்றாங்க. அதுக்கு ராகுல் காந்தி, காங்கிரஸ் எல்லாம் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? இப்போ பெண்களை வந்து இப்போ புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்னு பேசக்கூடிய ராகுல் காந்தி அனைவருக்கும் பொதுவான சட்டத்தை ஏன் எதிர்க்கிறார் அப்படின்னு பாஜக கொஸ்டின் கேட்கறாங்க. இன்னொன்னு, பெண் விடுதலை, பெண் உரிமை இப்படி பேசக்கூடிய ராகுல் காந்தி bjp Sarkar தானே முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தாங்க, ட்ரிபிள் தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு இண்டி கூட்டணி எப்படி கொந்தளிச்சாங்க? அதனால பேசுறது ஒண்ணு, அவங்க நடந்துக்கிறது ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக காங்கிரஸை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, முனம்பத்தின் 365 ஏக்கர் நிலம் வக்ஃபு சொத்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கேரளா ஹைகோர்ட்டு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. வக்ஃபு போர்டுடைய சொத்து கிடையாது அப்படின்னு இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இதன் காரணமாக கேரளாவில் 600க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மகிழ்ச்சி. இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.